Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சிம்பிளான ரவா பணியாரம் தான் செய்ய போகிறேன். ரவா பணியாரம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்துக்கோங்க. நான் இந்த ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கேன். இந்த ரவா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை டைம் இருந்துச்சுன்னா ஒரு 40 நிமிஷம் இப்படி ஊற வைங்க. நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரவா பணியாரம் செய்கிறதுக்கு ரவாவை வந்து எடுத்து நம்ம வறுத்த ரவா வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை ஊற வச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த ரவாவை இதில் போட்டுடலாம். இந்த ரவா முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், இது போதுமான அளவு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இது வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வந்துட்டு இப்படி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்ருங்க. இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்துட்டு ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா நல்லா திக்காக இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டு சும்மா ரொம்ப நைஸாக தேவையில்ல, சும்மா ஒரு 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 அடி அடித்தா போதும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை அதில் ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சிடக்கூடாது. இதில் இருக்கிற வந்து தண்ணியே கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் பொடியாக நறுக்கி பொடி பொடியாக அப்படியே இதை நீங்கள் அப்படியே நுணுக்கி கூட வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டாக இதை போட்டுடலாம். ஏலக்காய் பொடி சர்க்கரையில் நுணுக்கி வச்சுருக்கேன் போட்டு, ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு. இதுக்கு ஒரு கப்பு ரவானா ஒரு கப்பு வந்துட்டு சர்க்கரை வந்து போடலாம். ஆனால் வந்துட்டு நான் முக்கால் கப்பு தான் போடுறேன். இதை வந்துட்டு அப்படியே கலந்துடலாம்.
இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஊறி இருக்குது. ரவா நல்லா ஊறிடுச்சு அரை மணி நேரம். நம்ம வந்து இதில் வந்துட்டு சோடா உப்பெல்லாம் போட தேவையில்ல. சோடா உப்பெல்லாம் போடாமல் நம்ம ஊற்றினாலே நல்லா புஃபுன்னு வரும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் போடலை, இதுவே போதும்ன்ட்டு நான் விட்டேன். ஏன்னா நல்லாவே இதுவே நல்லா வந்துட்டு புஷ்ஷுன்னு வரும். அவ்வளோதான். நல்லா அந்த சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சி விட்ருங்க. மாவு வந்து இப்படி இருந்தால் ஓகே. இங்கே பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கும். இதை விட தண்ணியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ மாவு ரெடி. இப்போ நம்ம வந்துட்டு இதை ஊற்றி எடுத்துடலாம் பணியாரத்தை. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம இதால் ஒரு கரண்டி, இந்த பாருங்கள், இப்படி ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிடலாம். நான் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருக்கேன். உடனே திருப்ப வேணாம், தானாகவே வந்துட்டு அது மேலே வரும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். இப்போ நம்ம திருப்பிடலாம். லேசாக திருப்புங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்கள், செவந்துருச்சு. இந்த பக்கமும் செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், ரவா பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்துட்டு அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு பொறுமையாக செய்யணும், அவ்வளோதான். ஒரு கப்பு ரவாவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு கரெக்டாக வந்துட்டு 7 வந்துருச்சு. நமக்கு வந்து வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ ரவா போட்டாலே போதுமான அளவு உங்களுக்கு. நாலுக்கு ஒன்று சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். மேலே நல்லா முறு முறுன்னு உள்ளே வந்து நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இனிப்பு கரெக்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புலாம் நம்ம அதில் குட்டி குட்டியாக போட்டிருக்கோம்ல, மெல்லும் போது நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு சர்க்கரை வந்து இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். இது மீடியமாக கரெக்டாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு சர்க்கரை நல்லா சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக ரவா ஒரு கப்புனா ஒரு கப்பு சர்க்கரை போட்டுங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.